வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசு ஊழியர்களுக்கு விசேட கொடுப்பனவு வெளியான அறிவிப்பு. மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்றுக்காணி வழங்க திட்டம். 36 பிரதான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன. 19ஆம் தேதி வரையில் கவனமாக இருக்குமாறு எச்சரிக்கை. 4 மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாயம். இன்று இரவு வரை விடுக்கப்பட்ட அவசர எச்சரிக்கை. இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வைத்தியசாலைகள் குறித்து வெளியான புதிய தகவல். நகைகளை அடகு வைத்து நெற்செய்கை மேற்கொண்ட விவசாயிகள் இழப்பீட்டை விரைவாக தருமாறு கோரிக்கை. வெள்ள நிவாரணத்தில் பாரிய முறைகேடு, வீதியில் படுத்து போராடிய மக்கள். மரக்கறி விளைச்சல் 20% குறைவு, ஆனாலும் இறக்குமதி தேவையில்லை, அரசு அறிவிப்பு. டித்வாவினால் கொழும்பில் தேங்கிய கழிவுகளை அகற்ற திட்டம்.
எமது samugam news யூடியூப் சேனலானது 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு மிகப்பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட காணிகள் குறித்து கணக்கெடுப்பு ஒன்றை நடத்துவதற்கு காணிகள் ஆணையாளர் நாயக திணைக்களம் அவதானம் செலுத்தியுள்ளது.
இதற்கமைய மண் சரிவுக்குள்ளான காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்றிய பின்னர் அந்த காணிகளை மீண்டும் அளவீடு செய்ய வேண்டும் என்று காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி தெரிவித்தார். இதன்போது அபாய வலயங்களில் உள்ள காணிகளை பாதுகாக்கப்பட்ட பிரதேசங்களாக மாற்ற தீர்மானித்தால் அனுமதி பத்திரம் கொண்ட அந்த காணிகளின் பெறுமதியை மதிப்பீடு செய்து நட்டஈடு அல்லது மாற்று காணி ஒன்றை வழங்க காணி ஆணையாளர் நாயகம் திணைக்களம் தயாராக உள்ளது. இதற்கமைய சம்பந்தப்பட்ட காணிகள் தொடர்பான தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசாங்க அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சில குடியிருப்பாளர்கள் அரச காணிகளில் அத்துமீறி தங்கியிருப்பதுடன் அவர்கள் தொடர்பாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க அந்த திணைக்களம் கவனம் செலுத்தியுள்ளது. இதுகுறித்து ஏற்கனவே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள காணி அலுவலகங்களுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாக காணி ஆணையாளர் நாயகம் சந்தன ரணவீர ஆராய்ச்சி மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
அரச ஊழியர்களுக்கு சிறப்பு முற்பணம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் அலோக பண்டார வெளியிட்ட சுற்றறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அரச ஊழியர்களுக்கு 4000 ரூபாய் வரை சிறப்பு முற்பணம் வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறப்பு வங்கிக் கடன்கள் அல்லது முன்னர் பெறப்பட்ட சிறப்பு முற்பணங்களுக்கான தவணைகளை திருப்பிச் செலுத்த தவறிய எந்தவொரு அரச ஊழியருக்கும் இந்த கொடுப்பனவு பொருந்தாது என்று சுற்றறிக்கை தெளிவுபடுத்துகின்றது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பிப்ரவரி 28ஆம் தேதி வரையில் வழங்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்த தொகை 10 சமனான மாதாந்த தவணைகளில் வசூலிக்கப்படும் என்றும் வருடாந்த வட்டி 8% வசூலிக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 19ஆம் தேதி வரை நாட்டில் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய தற்போது பாதுகாப்பான இடங்களில் தங்கியுள்ள மக்கள் தொடர்ந்தும் அங்கேயே தங்கியிருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. கனமழை தணிந்திருந்தாலும் 4 மாவட்டங்களில் உள்ள 37 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழையை தொடர்ந்து தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இதுவரையில் 494 இடங்களை ஆய்வு செய்துள்ளதாக நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி மழை தீவிரமடைந்ததால் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை மேலும் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இரண்டாம் கட்டத்தின் கீழ் 5 மாவட்டங்களில் உள்ள 34 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை முதலாம் கட்டத்தின் 3 மாவட்டங்களில் உள்ள 17 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் மண் சரிவு அபாயமிக்க பகுதிகளில் உள்ள சுமார் 600க்கும் அதிகமானோர் பாதுகாப்பு இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவிக்ரம தெரிவித்தார். ஊவா, பரணகம, எல்ல, ஹாலிஎல, சுரணாத்தோட்ட மற்றும் மீகவுள்ள பகுதிகளில் உள்ள மக்களை இவ்வாறு வெளியேற்றப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான 36 பிரதான நீர்த்தேக்கங்களும் 46க்கும் அதிகமான நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களும் தற்போது வான் பாய்ந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் முகாமைத்துவ பணிப்பாளர் HPSD Herath தெரிவித்தார்.
அதன் அடிப்படையில் அனுராதபுரத்தில் உள்ள அனைத்து பிரதான நீர்த்தேக்கங்களும், அம்பாறையில் உள்ள 9இல் 3 நீர்த்தேக்கங்கள், பதுளை மாவட்டத்தில் 7இல் 3 நீர்த்தேக்கங்கள், மட்டக்களப்பில் 4இல் 3 நீர்த்தேக்கங்களும், ஹம்பாந்தோட்டையில் 10இல் 4 நீர்த்தேக்கங்களும், கண்டியில் 3இல் 2 நீர்த்தேக்கங்கள், குருநாகலில் 10இல் 4 நீர்த்தேக்கங்கள், மொனராகலையில் 3இல் 1 நீர்த்தேக்கம், பொலன்னறுவையில் 4இல் 2 நீர்த்தேக்கங்கள், திருகோணமலையில் 5இல் 3 நீர்த்தேக்கங்கள், மன்னாரில் 4இல் 1 நீர்த்தேக்கம் என்பன வான் பாய்கின்றன. நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகளை திறப்பதன் மூலம் தற்போது வெளியேற்றப்படுகின்ற நீரின் அளவை குறைந்தபட்ச மட்டத்திலேயே காணப்படுவதாக பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.
சூறாவளியின் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையினால் இலங்கையில் 410 வைத்தியசாலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இதில் அதிகபட்ச சேதங்கள் மகியங்கனை ஆதார வைத்தியசாலை மற்றும் சிலாபம் மாவட்ட வைத்தியசாலைக்கு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த சுகாதார அமைச்சின் செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜெயசிங்க, நிலவிய அனர்த்தலைமை காரணமாக 500க்கும் மேற்பட்ட சுகாதார நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட சுகாதார நிறுவனங்களை மீண்டும் வழமைக்கு கொண்டுவர மேலும் கால அவகாசம் எடுக்கும் என்று கூறியுள்ளார். சுகாதார பிரதியமைச்சர் வைத்தியர் ஹன்ஷக விஜயமுனி இது குறித்து கருத்து வெளியிடுகையில், அனர்த்தலைமை காரணமாக 53 வைத்தியசாலைகளில் உள்ள உபகரணங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மகியங்கனை வைத்தியசாலை மற்றும் சிலாபம் வைத்தியசாலை ஆகிய இரண்டிலும் அந்த நேரத்தில் ஊழியர்கள் எடுத்துச் செல்ல முடிந்த அனைத்து உபகரணங்களையும் எடுத்துச் சென்றதாக தெரிவித்தார்.
கடந்த சில தினங்களாக பெய்த கனமழை மற்றும் கடுமையான காற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் 735 குடும்பங்களை சேர்ந்த 2313 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார்.
அந்த வகையில் ஊர்காவல்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் கடுமையான காற்று காரணமாக ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. காரைநகர் பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 472 குடும்பங்களைச் சேர்ந்த 1577 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 2 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 6 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேர் பாதிக்கப்பட்டார்கள். சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 105 குடும்பங்களைச் சேர்ந்த 304 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் 4 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்தன. மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 137 குடும்பங்களைச் சேர்ந்த 357 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்தது. சாவகச்சேரி பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 7 குடும்பங்களைச் சேர்ந்த 20 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்தன. உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் 4 குடும்பங்களைச் சேர்ந்த 16 பேர் பாதிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபைக்குட்பட்ட இறக்கக்கண்டி கிராம மக்களுக்கான நிவாரண பதிவுகள் சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்ற குற்றச்சாட்டால் பொதுமக்கள் கடும் ஆவேசமடைந்துள்ளனர்.
டித்வா புயலின் தாக்கத்தில் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க ஜனாதிபதி உத்தரவிட்டிருந்தார். நாடு முழுவதும் உள்ள பாதிக்கப்பட்டவர்களின் பதிவை அந்தந்த கிராம சேவகர் ஊடாக பிரதேச செயலகங்கள் முன்னெடுத்து நிவாரணங்களை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் குச்சவெளி இடக்கக்கண்டி பகுதியில் வெள்ள நிவாரண பதிவில் முறைகேடு உள்ளதாக தெரிவித்து அந்த பகுதி மக்கள் அதிகாரிகளுடன் முரண்பட்டுள்ளனர். இதன்போது தமக்கு மேற்கொள்ளப்படுகின்ற பதிவு சரியான முறையில் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் தமக்கான நிர்வாகம் இல்லை என்றும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து அங்கு சென்ற போலீசார் மற்றும் நிவாரணம் வழங்கும் அதிகாரிகள் மக்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சரியான முறையில் நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று தெரிவித்து அங்கிருந்த நபர் ஒருவர் போலீசாரின் வாகனத்தை வழிமறித்து வாகனத்தின் அடியில் படுத்துள்ளார். தமக்கு சரியான தீர்வு வழங்காமல் அதிகாரிகள் இங்கிருந்து செல்லக்கூடாது என்று தெரிவித்து கடும் ஆவேசத்துடன் மக்கள் முரண்பட்டுள்ளனர்.
அண்மையில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியின் போது இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சரியான விதிமுறைகளை பின்பற்றி உரிய நேரத்திலேயே எச்சரிக்கைகளை வெளியிட்டதாக இலங்கை வானிலை ஆய்வாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதனால் மீனவர்கள் மற்றும் கடற்படையினர் விரைவில் பாதுகாப்பு இடத்துக்கு சென்று உயிர் சேதங்களை தடுக்க முடிந்தது என்று அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. சூறாவளி பற்றி நாட்டு மக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் சரியாக எச்சரிக்கை கொடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்த விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. டித்வா சூறாவளி அதிவேகமாக உருவானது. வெறும் 12 மணி நேரத்திற்குள் குறைந்த காற்றழுத்த பகுதி சூறாவளியாக மாறியது. உலக வெப்பமயமாதல் மற்றும் வளிமண்டலத்தில் ஏற்படுகின்ற வேகமான மாற்றங்களால் இவ்வாறு நடக்கின்றது என்று அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் மிகவும் மோசமான மற்றும் கணிக்க முடியாத காலநிலையின் போது இன்னும் துல்லியமான எச்சரிக்கைகளை வழங்க தற்போதுள்ள எச்சரிக்கை அமைப்பை மேம்படுத்த வேண்டிய அவசியம் காணப்படுவதாகவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. தற்போதைய அமைப்பிலுள்ள குறைகள் குறித்து ஆய்வு செய்யப்படுவதாகவும் கூறியுள்ளது. சூறாவளியின் ஆரம்ப அறிகுறிகளை வானிலை ஆய்வாளர்கள் நவம்பர் 23ஆம் தேதி கண்டறிந்தார்கள். இந்த தகவல் உடனடியாக மீனவர்கள், கடற்படையினர் மற்றும் பொதுமக்களுக்கு நவம்பர் 25ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக பகிரப்பட்டது. நவம்பர் 24 புதிய தரவுகளின் அடிப்படையிலேயே சூறாவளி இன்னும் தூரத்தில் இருந்த போதே செம்மஞ்சள் எச்சரிக்கை உட்பட கடல்சார் எச்சரிக்கைகள் வழங்கப்பட்டதாகவும் மேலும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பொதுமக்களுக்கு நிலைமை தெரிவிக்கப்பட்டது. இந்திய வானிலை ஆய்வு திணைக்களம் நவம்பர் 13ஆம் தேதியன்றே சூறாவளியை கணித்துவிட்டதாக கூறப்படும் செய்தி பொய்யானது என்றும் அந்த சங்கம் திட்டவட்டமாக மறுத்துள்ளது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். பேரிடரால் ஏற்பட்ட நெருக்கடியான நிலையிலிருந்து இலங்கை மீட்டெழுவதற்கு ஆஸ்திரேலியா துணை நிற்கும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் குடியுரிமை, ஒழுக்க நெறி மற்றும் பல்கலாச்சார அலுவல்கள் மற்றும் சர்வதேச கல்விக்கான துணை அமைச்சர் ஜூலியன் ஹில் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். அவர் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடிய போதே மேற்படி உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையை பாதித்த திடீர் அனர்த்த நிலைமையின் பின்னர் மனிதாபிமான உதவி மற்றும் அத்தியாவசிய சேவைகளை வழங்குவதற்காக ஆஸ்திரேலியா வழங்கிய உதவிக்கு பிரதமர் நன்றி தெரிவித்தார். ஆஸ்திரேலிய அரசாங்கத்தினால் நன்கொடையாக 3.5 மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் நம்பகமான கல்வி பங்காளி என்ற வகையில் தமது ஆதரவை ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் வழங்கும் என ஆஸ்திரேலிய பிரதிநிதிகள் உறுதியளித்தனர். மன்னார் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கான இலவச சிகிச்சை அளிக்கும் நடமாடும் சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ரீதியில் மன்னார் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கள பிரதிப்பணிப்பாளர் கனியோட் பேபிதுரை வின்சென்ட் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் மாவட்டத்தில் ஏற்பட்ட புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் உள்ள 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்கள் பாரிய இழப்பை சந்தித்துள்ளனர். மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு, மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்துள்ளது. குறிப்பாக ஆடு, மாடு, கோழி, பன்றி, எருமை மாடு போன்ற இழப்புகளை பண்ணையாளர்கள் சந்தித்துள்ளனர். குறித்த பண்ணையாளர்களின் எஞ்சிய உயிரினங்களை பாதுகாக்கும் வகையிலும் பண்ணையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையிலும் மாவட்டம் முழுவதும் கால்நடை வைத்தியர்கள் 6 பேர் உள்ளடங்கலாக மிருக வைத்திய குழு ஒன்றை அமைத்து 6 குழுக்களாக வெவ்வேறு இடங்களில் இலவசமாக கால்நடை வைத்திய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பண்ணையாளர்கள் தொடர்ந்து தமது தொழிலை முன்னோக்கி செல்வதற்கு கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களம் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
வெள்ள அனர்த்தம் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளமையினால் தங்களது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
வவுனியா மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக 7739.5 ஏக்கர் நெற்செய்கையானது அழிவடைந்துள்ளது. வவுனியா மாவட்டத்திலே இம்முறை பெரும்போக நெற்செய்கையானது 62,846.41 ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்தது. வருட மழை வீழ்ச்சியில் 68 வீதமான மழை வீழ்ச்சியானது 4 நாட்களில் பெய்ததால் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டு குளங்களும் வான் பாய்ந்திருந்தமையினாலும் 124 குளங்கள் உடைப்படுத்து வயல் நிலங்கள் நீரில் மூழ்கின. ஒரு ஏக்கருக்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவு செய்து வங்கி கடன் நகை அடகு செய்து பயிரிட்ட விவசாயிகள் இப்போது நஷ்டத்தில் தவிக்கின்றனர். இதனால் அரசு ஹெக்டேருக்கு 1.5 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளதால் இப்பணத்தை விரைவாக வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரியுள்ளனர்.
வானிலை தொடர்பான பேரிடர்கள் காரணமாக மரக்கறி உற்பத்தியில் 20% சரிவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சினை அல்ல என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் ஜெனரல் பிரபாத் சந்திரகீர்த்தி கூறியுள்ளார்.
இது தொடர்பில் தொடர்ந்தும் பேசிய அவர், உறைந்த காய்கறிகளை இறக்குமதி செய்ய அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக சந்திரகீர்த்தி கூறியுள்ளார். பேரிடர் காரணமாக காய்கறி விலைகள் உடனடியாக வேகமாக அதிகரித்தன. இப்போது விலைகள் குறைந்துள்ளன. ஆனால் பேரிடருக்கு முந்தைய நிலைக்கு இல்லை. காய்கறிகளை வளர்க்கும் முக்கிய மாவட்டங்களில் ஒன்றான நுவரெலியா போன்ற பகுதிகளில் இருந்து வரும் அறிக்கைகளின்படி விநியோகத்தில் 20% சரிவை காண்கிறோம். தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரிசி போன்ற பிற அத்தியாவசிய பொருட்களில் அத்தகைய பற்றாக்குறை இல்லை என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை அடுத்து கொழும்பு புறநகர் பகுதிகளில் தேங்கியுள்ள கழிவுகளை சுமார் 10 நாட்களுக்குள் முழுமையாக அகற்ற எதிர்பார்ப்பதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் திலத் ஹேவாவசம் தெரிவித்தார்.
கொலன்னாவ பகுதியில் மாத்திரம் சுமார் 8000 தொன் கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் அவற்றை சுமார் 2 நாட்களில் அகற்ற முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு மேலதிகமாக கொட்டிகாவத்தை, முல்லேரியா போன்ற பகுதிகளில் 10,000 முதல் 12,000 தொன் வரையிலான கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தற்போது மேல் மாகாண அதிகார சபையினால் நாளாந்தம் சுமார் 1000 லொரிகள் ஈடுபடுத்தப்பட்டு மிகவும் வெற்றிகரமான நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சுமார் 10 நாட்களுக்குள் அவர்கள் தேங்கி கிடக்கும் குப்பைகளை அனைத்தையும் அகற்றுவார்கள் என நான் நினைக்கின்றேன். எனினும் கழிவுகள் சேர்வது தொடர்ச்சியாக இடம்பெறுகிறது. ஏனெனில் இன்னமும் சில வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் துப்புரவு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இது அனர்த்தத்தின் பின்னர் வந்ததொரு அனர்த்தமாகும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
களுத்துறை, இரத்தினபுரி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு பலத்த மின்னல் தொடர்பான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று தெரிவித்துள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மின்னல் தாக்கத்தை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
சிங்கப்பூரை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் கந்தர்மடம் அன்னச்சத்திர ஒழுங்கையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி ஞானாம்பிகை சபாநாயகம் அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வேலணை வடக்கை பிறப்பிடமாகவும் வண்ணார் பண்ணை இலக்கம் 77 ஐயனார் கோவில் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி குமாரவேல் மனோன்மணி அவர்கள் 11/12/2025 வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு முடியப்பு ராசநாயகம் அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். களுத்துறை மத்துகம மெருசேன தோட்டத்தை பிறப்பிடமாகவும் வத்தளை ஹெந்தனகை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் முருகையா ராஜா அவர்கள் 12/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.